அந்த சக்திவேல் குடும்பம் அங்கே பாண்டியன் குடும்பத்துக்கு சப்போர்ட் பண்ணால் நம்மளால் நம்ம நினச்சதை நடத்த முடியாது. அதனால் அந்த ரெண்டு குடும்பத்துக்கும் இருக்கிற இந்த தொடர்பை கட் பண்ணணும்னா அவங்களுக்கு இடையில விரிசலை ஏற்படுத்தி ஆகணும். அதுக்கு என்ன வழியோ அதை முதல்ல யோசிச்சு சொல்லியான்னு எங்கள் பாக்கியம் சக்திவேல் அதாவது மாணிக்கத்துக்கிட்ட சொல்கிறாங்க. மாணிக்கமும் என்ன பாக்கியம், அவங்கெல்லாம் ரொம்ப பெரிய ஆளுங்க, நாம் ஏதாவது செய்ய போய் அப்புறம் நம்மளை பிடிச்சி ஏதாவது செஞ்சிட்டாங்கன்னா ஏற்கனவே அந்த வீட்டுக்குள்ளே ஓடி ஒளிஞ்சதுக்கு கட்டி வச்சு என்னை அந்த சிங்கப்படுத்தினாங்க, அதெல்லாம் மறந்து போக முடியுமா என்ன அப்படின்னு சொல்ல, யோ இந்த தடவை நம்ம பண்ண போகிற விஷயம் அந்த குடும்பத்துக்கும் அந்த பாண்டியன் குடும்பத்துக்கும் பிரச்சனை மட்டும்தான் வரும். இந்த பிரச்சனையில் நாம் எப்படியாவது நம்ம பொண்ணு மயில அந்த வீட்டுக்கு அனுப்பி வைக்கணும், அதுக்கு என்ன வழின்றதை பற்றி மட்டும் யோசியா அப்படின்னு சொல்லும்போது இங்கே மாணிக்கமும் யோசிக்கிறாங்க. யோசிச்சுட்டு இருக்கும்போதே யோ எனக்கே நல்ல விஷயமா தோணிடுச்சு, முதல்ல நான் அதை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியமும் முடிவு பண்ணிடுறாங்க. என்ன பாக்கியம் என்ன யோசனை பண்ணியிருக்கான்னு மாணிக்கம் கேட்க அதுக்கு பாக்கியம் சொல்கிறாங்க, அந்த அரசி விஷயமும் குமார் விஷயமும் ஊருக்கே தெரிஞ்ச விஷயம் தானே அப்படின்னு சொல்ல, ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த தெரிஞ்ச விஷயத்த தெரியாதவங்களுக்கும் போஸ்டர் அடிச்சு ஒட்டி தெரியப்படுத்தினா என்ன ஆகும் அப்படின்னு சொல்ல, என்ன ஆகும் அப்படின்னு கேட்குறாங்க. இது நாம் அடித்து ஒட்டின மாதிரி இருக்கக்கூடாது, இதெல்லாம் நடந்தது அந்த குமார் பண்ண வேலையாக இருக்கணும். குமாருக்கு அரசி மேலே ஒரு காதல் இருக்குது, அதனால தான் அவன் இப்படியெல்லாம் பண்ணான்றதை மட்டும் அந்த வீட்டில் இருக்க பசங்களே கண்டுபிடிச்சிருவாங்க. அப்புறம் அவனுங்களே இந்த குமாரை உண்டிலன்னு பண்ணிடுவாங்க. தான் பையன் மேலே கையை வச்சதுக்காக அந்த சக்திவேலும் கோவத்தில் என்ன வேணாலும் செய்யலாம். நம்ம பக்கம் கூட நமக்காக சாட்சி சொல்ல அந்த சக்திவேல் வரலாம். என்னையா நான் சொல்றது சரிதானே அப்படின்னு சொல்ல, பாக்கியம் உன்னை மாதிரி யோசிக்க உன்னால் மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமையாக பேசிக்கிட்டு இருக்காங்க மாணிக்கமும். நாளைக்கே அவங்க ரெண்டு பேருடைய ஃபோட்டோ போட்டு அவங்க ரெண்டு பேருக்கும் நடந்த விஷயத்தை பற்றியும் இனிமே நான் அரசியை கைவிட மாட்டேன், அரசிக்கு எப்போதும் நான் துணையாக இருப்பேன், கண்டிப்பாக இது எல்லாமே நடக்கும், எங்கள் கல்யாணமும் நடக்குன்ற மாதிரி எழுதி எங்கள் குமார் ஒட்டின மாதிரி இந்த போஸ்டரை ஊர் முழுக்க அடித்து ஒட்டணும் அப்படின்னு சொல்ல, பாக்கியம் இது நல்லா ஒர்க் அவுட் ஆகணும்னு எனக்கும் தோணுது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு கடைக்கு போகிறாங்க. அங்கே போனால் எங்கள் மாணிக்கம் ரெண்டு பேருடைய ஃபோட்டோவையும் கொடுத்து இந்த கதையை எழுதி ஒரு போஸ்டரை வந்துட்டு ரெடி பண்ண சொல்கிறாங்க. சரி நான் ரெடி பண்ணி வைக்கிறேன், நீங்கள் போங்கய்யான்னு சொல்லி அனுப்பிவிடவும் சொல்கிறாங்க. அதுக்கு பிறகு வீட்டுக்கு போன எங்கள் மாணிக்கம் பாக்கியத்துக்கிட்ட விஷயத்த சொல்ல, இந்த விஷயம் மட்டும் நல்லபடியாக நடந்துச்சுன்னா அப்புறம் அந்த சக்திவேல் நமக்கு நமக்கு பக்கம் மட்டுமா தான் பேசுவான். அதுக்கப்புறம் அந்த குடும்பத்தில் இருக்கவங்களை எப்படி ஆட்டி வைக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும். கொடுத்த கேஸ் கேஸ் இருக்கத்தானே செய்து, அதுக்கு பிறகு இந்த தங்கமேல நான் அந்த வீட்டுக்கு அனுப்பிடுவேன் அப்படின்னு பாக்கியம் ரொம்ப மன தைரியத்தோட நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே ஃபோன் கால் வருது. எல்லா போஸ்டரும் ரெடி ஆயிடுச்சு, நீங்கள் ஆள் அனுப்பி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா ஒட்டிடலாம்னு சொல்ல, உங்களுக்கே தெரிஞ்ச ஆளுங்க யாராவது இருந்தால் சொல்லுங்கள், அவங்கள வச்சே ஊர் முழுக்க ஒட்டணும்னு சொல்லிட்டு இங்கே மாணிக்கமும் சொல்லிடுறாங்க. மாணிக்கம் சொன்னது போல் ஊர் முழுக்க போஸ்டர் அடித்து ஒட்டப்படவும் செய்து.
மாணிக்கம் ரொம்ப சந்தோஷமா இந்த விஷயத்த பாக்கியத்துக்கிட்ட வந்து சொல்கிறாங்க. பாக்கியம் இதை கேட்டு என்னையா சொல்கிற, அதுக்குள்ளே எல்லா விஷயமும் நடந்துருச்சான்னு சொல்ல, ஆமாம் நாளைக்கு பொழுது விடிஞ்ச கையோட இங்கே அந்த குடும்பத்துக்கும் ரெண்டு குடும்பத்துக்கும் பிரச்சனை தான் வெடிக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் செய்கிறாங்க. மாணிக்கம் பாக்கியம் அடுத்த நாள் ரொம்ப சந்தோஷமாக கிளம்புறாங்க. ஆனால் வீட்டு வாசலில் வந்து நிற்கிறது யாருன்னு பார்த்தா சக்திவேல், முத்துவேல், அப்புறம் பாண்டியன், இவங்க மூணு பேரும் வந்து நிற்கிறத பார்த்ததும் பாக்கியத்துக்கு ஒன்றுமே விளங்க மாட்டுது. என்னாச்சு, இவங்கெல்லாம் எதுக்கு நம்ம வீட்டு வாசல்ல வந்து நின்றுட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் பார்த்துட்டு இருக்கவும் செய்கிறாங்க. என்ன எதுக்கு இங்கே வந்திருக்கீங்கன்ற மாதிரி வெளியே ஓடி வந்த மாணிக்கம் பாக்கியம் இவங்க தோரணையே கேட்கவும் செய்து, ஏன் இந்த கேடுகட்ட குடும்பத்தை, இந்த ஃப்ராடு குடும்பத்தை என்னென்ன பண்ணலாம் இனிமே அப்படின்னு அங்கே சக்திவேல் சொல்ல, இப்போ எதுக்கு எங்கள் வீட்டு வாசல் முன்னாடி வந்து சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க, உங்கள் விஷயந்தான் ஊர் முழுக்க நாறுதே, முதல்ல நீங்கள் ரெண்டு பேரும் அந்த விஷயத்தை முடிவிச்சுட்டு அதுக்கப்புறமா இங்கே வாங்க அப்படின்னு அங்கே நின்றுட்டு இருக்க பாக்கியம் சொல்ல, எங்கள் விஷயம் ஊர் முழுக்க நாறுதா, ஊர் முழுக்க நாறுறது எங்கள் விஷயம் இல்லை, உன் குடும்ப விஷயந்தான் அப்படின்னு சொல்ல, என்ன சொல்றீங்க, என்ன என்னையா என்னையா நடக்குதுங்கன்னு எங்கள் மாணிக்கத்தை பார்த்து சொல்ல, எனக்கு ஒன்றும் புரியலையேன்னு சொல்கிறாங்க. உடனே அங்கே இருக்கவங்க, என்ன பாக்கியம் உன் குடும்பமானம் இங்கே ஊர் முழுக்க கப்பல் ஏறிக்கிட்டு இருக்கு, நீ என்ன இவ்வளோ சகஜமாக நின்றுட்டு இருக்கன்னு வெளியே நிற்கிற ரெண்டு பேர் இங்கே பாக்கியத்தை பார்த்து கேட்க, யோ முதல்ல என்ன ஏதுன்னு போய் பார்த்துட்டு வாயான்னு சொல்லி இங்கே மாணிக்கத்தை அனுப்ப, மாணிக்கம் வெளியே வந்து பார்த்தா ஊர் முழுக்க அடிச்சு ஒட்டி இருக்க போஸ்டர் எல்லாமே இங்கே அரசியோடதும் குமாரோடதும் கிடையாது, இந்த குடும்பத்தோட கதையை தான் எழுதி ஒட்டியிருக்காங்க. தங்கமயில் பற்றியும் அவங்க அம்மா அப்பா பண்ண வேலைகள் பற்றியும் இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. இது எல்லாத்தையுமே எழுதி ஒட்டியிருக்கிறது இங்கே இந்த சக்திவேல் முத்துவேலு தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கவும் செய்கிறாங்க. என்னையா என்னையா சொல்கிறேன்னு ஓடி வந்து மாணிக்க சொல்லும்போது, ஆமாம் பாக்கியம், இங்கே நாறிக்கிட்டு இருக்கிறது இந்த ரெண்டு பேர் குடும்பமானம் கிடையாது, நம்ம குடும்பமானந்தான் அப்படின்னு சொல்ல, உங்களுக்கு அதெல்லாம் இருக்கா என்ன, ஏற்கனவே ஊர் முழுக்க ஃப்ராடுத்தனம் கடன் எல்லாம் வாங்கி வச்சிருக்க உங்களுக்கு அந்த மானம் வேற கொஞ்சம் இருக்கா அப்படின்னு சக்திவேல் கேட்குறாங்க. இதை கேட்ட பாக்கியமும் மாணிக்கமும் வாயடைச்சு போய் நிற்க போலீஸும் வந்துடுறாங்க. வாங்க மேடம் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடவும் செய்கிறாங்க. சார் என்ன சார் என்ன பிரச்சனை இது அப்படின்னு சொல்ல, தான் குடும்பத்தை பற்றி தான் என்ன செஞ்சோன்றதை பற்றி ஊர் முழுக்க எழுதி ஒட்டி இந்த பாண்டியன் குடும்பத்துக்கு மன்னிப்பு கேட்டிருக்காங்க, அந்த போஸ்டரை நீங்களும் பார்த்துருப்பீங்களே அப்படின்னு சொல்ல, என்னம்மா இது ஊர் முழுக்க போஸ்டர் அடித்து ஒட்டி எங்கள் மேலே தான் தப்பு இருக்குது, நாங்கள் தான் தப்பான கம்ப்ளைண்ட்டை கொடுத்துட்டோன்னு மன்னிப்பு கேட்டு நீங்கள் போஸ்டர் அடித்து ஒட்டியிருக்கீங்க, என்ன மேடம் இதுன்னு சொல்ல, இல்லை மேடம் அப்படிலாம் நாங்கள் எதுவுமே பண்ணலை அப்படின்னு பாக்கியம் சொல்ல, இங்கே பார் நானே இதை சோசியல் மீடியாவில் பார்த்துட்டு தான் வந்திருக்கேன், அங்கே என்னடானா வரதட்சணை குடும்பம்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், இங்கே என்னடானா ஊர் முழுக்க மன்னிப்பு கேட்டு இங்கே போஸ்டர் அடித்து ஓட்டியிருக்க, அப்போது நீ கொடுத்த கம்ப்ளைண்ட் பொய் கம்ப்ளைண்ட் அப்படி தானேன்னு சொல்லும் போது, இதுக்கு மேலே என்ன மேடம் இவங்க கிட்ட கேட்டுட்டு இருக்கீங்க, இவங்க ரெண்டு பேரும் சரியான ஃப்ராடு குடும்பம் மேடம், இப்போவே அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களை கூப்பிட்டு விசாரிச்சு பாருங்க மேடம், நல்லா தெரியும், ஊர் முழுக்க மன்னிப்பு கேட்டு நாங்கள் செஞ்சது தான் தப்பு, பொய்யான கம்ப்ளைண்ட்டை கொடுத்துட்டோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போஸ்டர் அடித்து ஓட்டினதே இதோ இந்த ஆளு தான் மேடம் அப்படின்னு சொல்ல, இதுக்கு என்ன ஆதாரம் இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே பாக்கியம் கேட்க, உன் புருஷன் நேற்று ஒரு சென்டருக்கு போயிட்டு அங்கே போஸ்டர் அடிக்க சொன்னது எல்லாமே உண்மை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஏற்கனவே எங்கள் அரசி விஷயத்தில் இந்த குமார் என்ன பண்ணியிருப்பாரு, அரசியும் தானும் இருக்க மாதிரியான ஒரு ஃபோட்டோவை ரெடி பண்ண சொல்லி தான் ஃப்ரெண்டுகிட்ட கொடுத்துருப்பாரு. அதே மாதிரி அவங்க ஃப்ரெண்டுகிட்ட தான் போய் நின்று இருக்காங்க மாணிக்கம். அரசி ஃபோட்டோவையும் குமார் ஃபோட்டோவையும் கொடுத்து தான் சொன்னதை வந்துட்டு சொன்னதுமே இதை கேட்டதும் அவங்க ஃப்ரெண்டுக்கே அதிர்ச்சி ஆயிடுது. உடனே குமாருக்கு ஃபோன் பண்ணி சொல்ல, குமார் இந்த விஷயத்தை தான் அப்பா கிட்டையும் பெரியப்பா கிட்டையும் சொல்ல, அவங்க பண்ண பிளான் தான் இது, அதனால தான் இப்படிப்பட்ட விஷயம் நடந்திருக்கு. உடனே இங்கே சக்திவேல் போலீஸை பார்த்து சொல்கிறாங்க, மேடம் உங்களுக்கு சந்தேகம்னா நீங்கள் வேணால் அங்கே சிசிடிவி ஃபுட்டேஜை செக் பண்ணி பாருங்கள். இந்த ஆள் போய் அங்கே இந்த விஷயத்தெல்லாம் சொல்லி இந்த ஆள் போயிட்டு அங்கே போஸ்டர் அடித்து ஒட்ட சொன்னது உண்மை. நேற்று எந்த டயத்துக்கு போனார், நேற்று எந்த டயத்துக்கு போஸ்டர் அடித்து ஒட்டினாரு, எல்லாமே இங்கே சிசிடிவி ஃபுட்டேஜில் ரெக்கார்ட் ஆயிருக்கு மேடம் அப்படின்னு சொல்ல உடனே அந்த கடைக்கு ஃபோன் பண்ணுறாங்க. எங்கள் போலீஸ் இன்ஸ்பெக்டரும் ஆமாம் மேடம், அவரே உங்கள் ஆளுங்க யாராவது இருந்தால் பார்த்து ஏற்பாடு பண்ணி எங்கே பார்த்தாலும் ஒட்ட சொன்னார் மேடம், அதனால தான் மேடம் நானும் எங்கே பார்த்தாலும் ஏரியா முழுக்க ஒட்டவும் செஞ்சேன், இதில் என்ன மேடம் தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்லிடுறாங்க. என்னம்மா நீங்கள் அடித்தது தப்பு, போஸ்டர் அடித்து ஒட்டினது தப்பு, என்னம்மா இப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு ஒரு பக்கம் மன்னிப்பு கேட்டு ஊர் முழுக்க போஸ்டர் அடித்து ஒட்ட சொல்லியிருக்கீங்க, உங்கள் புருஷனே போயிட்டு கம்ப்யூட்டர் சென்டரில் கொடுக்கவும் செஞ்சுருக்காரு, இதுக்கு மேலே வேறு என்ன ஆதாரம் வேணும் அப்படின்னு அங்கே போலீஸ் வந்துட்டேன். மேடம் பொய் கம்ப்ளைண்ட் கொடுத்து அந்த குடும்பத்தை வந்துட்டு இங்கே சிதைச்சது மட்டும் இல்லாமல் அவங்க அசிங்கப்படுத்தினது மட்டும் இல்லாமல் இப்போ மன்னிப்பு கேட்டு ஊர் முழுக்க போஸ்டர் அடித்து ஒட்டியிருக்காங்க, முதல்ல இவங்களை இங்கேருந்து இழுத்துட்டு போங்க மேடம், பொய் கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களுக்கு என்ன தண்டனை கிடைக்கும்னு மற்றவங்களாவது பார்த்து திருந்தட்டும் அப்படின்னு சக்திவேலு முத்துவேலு சொல்ல, பாண்டியன் இதெல்லாம் பார்த்து மனசுக்குள்ளேயே கொஞ்சம் சந்தோஷப்பட்டு சிரிச்சிட்டு பார்த்துட்டே நிற்கிறாங்க. மாமா என்னை மன்னிச்சிருங்க மாமா, அம்மா ஏதோ தப்பு பண்ணிட்டாங்க, அம்மா பண்ணது எல்லாமே தப்பு தான், ஆனால் நான் நல்லா இருக்கணும், அந்த வீட்டுக்கு வந்து வாழணுன்றதுக்காக தான் மாமா இதெல்லாம் பண்ணாங்க, மன்னிச்சிருங்க மாமான்னு சொல்லிட்டு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாங்க. ஆனால் இங்கே பாண்டியன் அதெல்லாம் காது கொடுத்து கேட்க தயாரில்லை. அப்போது உங்கள் அம்மா, நீ, உங்கள் அப்பா எல்லாரும் இங்கே பொய் கம்ப்ளைண்ட் தான் கொடுத்தீங்கன்னு ஒத்துக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி இங்கே போலீஸ் கேட்க, ஆமாம் மேடம் அப்படின்னு சொன்னதுமே போலீஸ் வந்துட்டு இங்கே சக்தி வேலை முத்து வேலையும் பார்க்க, பார்த்தீங்களா மேடம் அவங்க வாயிலேருந்தே உண்மை வந்துடுச்சு, இதுக்கு மேலே இதை விட வேற என்ன ஆதாரம் வேணும் மேடம், முதல்ல இவங்களை இங்கேருந்து கூட்டிகிட்டு போங்க மேடம் அப்படின்னு சொல்லும்போது முத்துவேல் சக்திவேல் இவங்கெல்லாம் சொன்னதை கேட்டதும் போலீஸ் அவங்க அங்கேருந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகவும் செய்கிறாங்க. கம்ப்ளைண்ட் பொய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு ஊர் முழுக்க மன்னிப்பு போஸ்டர் வேற அப்படின்னு சொல்ல பாக்கியம் சொல்கிறாங்க, மேடம் நான் கொடுத்தது பொய் கம்ப்ளைண்ட் தான் மேடம், ஆனால் அதுக்காக நானே மன்னிப்பு கேட்டு எப்படி போஸ்டர் அடித்து ஓட்டுவேன், அதை நாங்கள் பண்ணலை மேடம் அப்படின்னு சொல்ல, எல்லாம் எனக்கு தெரியுமா, இதோ வந்திருந்தவங்க ரெண்டு பேருமே உண்மையை சொல்லி தான் கூட்டிகிட்டு வந்தாங்க, உங்கள் வாயிலேருந்தே உண்மையை வரவழைக்கிறேன்னு கடைசியில் உங்கள் பொண்ணே வாயை திறந்து உண்மையை சொல்லிட்டா, இதுக்கு மேலே வேற என்ன ஆதாரம் வேணும், உங்களையெல்லாம் கூட்டிகிட்டு போய் தோல் உரிச்சாதான் சரிப்பட்டு வரும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் அவங்கள தர தரன்னு இழுத்துட்டு போக, பாண்டியா உன் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசைப்பட்டேன், எல்லாமே சரிதான், ஆனால் அன்னைக்கே சக்திவேல் அந்த பொண்ணை கடத்திருந்தா இன்னைக்கு உன் குடும்பத்துக்கு இந்த நிலைமை வந்திருக்காது, எல்லாம் நன்மைக்கேன்னு எல்லாம் நல்லபடியாக போயிருக்கோம், ஆனால் நடந்தது எல்லாமே ஏதோ திருஷ்டிப்பாடு நினச்சிட்டு அதோட விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நிற்கிற முத்துவேலும் சக்திவேலும் சொல்ல, சக்திவேல் முத்துவேல் ரெண்டு பேருடைய ஒத்த கையையும் பிடிச்சிட்டு இங்கே பாண்டியன், நான் இத்தனை வருஷ காலமாக நீங்கள் எங்களுக்கு வெறும் துரோகத்தை மட்டுமே தான் நினைக்கக்கூடியவங்கன்னு நினச்சேன். ஆனால் எங்கள் குடும்பத்துக்காகவும் யோசிக்கிறீங்கல்ல, அதுவே எனக்கு சந்தோஷம் தானே. பாண்டியன் கை கும்பிட்டு கொஞ்சம் கண்கலங்க ரெண்டு பேருமே அந்த இடத்த விட்டு நகர்ந்து போகிறாங்க. பாண்டியனும் தன் வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. மொத்தத்தில் எல்லாமே இந்த பாக்கியமும் அந்த மாணிக்கமும் செஞ்ச வேலைக்கு எதிராக தான் நடந்து முடியவும் செஞ்சிருக்கு. ரெண்டு குடும்பத்துக்கு இடையில பகை ஏற்படுத்துறேன்னு சொல்லி தங்கமயில் வாழ்க்கையை மொத்தமாக முடிச்சு விட்டுட்டாங்க.